இன்று நம்முடைய பிள்ளைகள் தொழுகாமல் இருக்கிறதுக்கு காரணமே யாருன்னு சொன்னா பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் என்ன செய்வார்களோ பிள்ளைகள் அதை தான் பார்த்து செய்வார்கள் இல்லையா? அத்தா நல்ல விஷயத்தை செஞ்சாதான் பிள்ளைகளும் பார்த்து நல்ல விஷயத்தை செய்வாங்க. அத்தா அவர்களை பார்த்து சலாம் சொன்னால் பிள்ளையும் கற்றுக்கொள்வார்கள், பெரியவர்களை பார்த்து சலாம் சொல்லணும் என்பதா. இதே போன்றுதான் ஒரு தந்தை தொழுதால், பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதால் அந்த ஆண்மகன் கற்றுக்கொள்வான், இல்லை ஆண் பிள்ளைகள் பள்ளிக்கு போய் சென்று தொழுக வேண்டும் என்பதாக புரிந்து கொள்வான். தாய் வீட்டில் தொழுதால் தான் பெண் மகள் புரிந்து கொள்வாள், ஆஹா பெண்கள் நாமும் தொழுக வேண்டும் என்பதாக புரிந்து கொள்வாள். இங்கே தாயும் தொழுகிறது இல்லை, தந்தையும் தொழுகிறது இல்லை, தந்தை பள்ளிவாசலுக்கும் போகிறது இல்லை, ஜுமாக்கு மட்டுமே போகிறார். அந்த பிள்ளையும் பார்த்து நிச்சயமாக நாமும் ஜுமா தொழுதா போதும் என்ற அடிப்படைக்கு அந்த பிள்ளை வந்து விடுகிறார். எனவே இன்று நம்முடைய பிள்ளைகள் தொழுகாமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே நாம் தான். நம்முடைய மௌத்திற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் துஆ செய்யவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம் தெரியுமா? உலகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறோம். உலகத்தில் இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், இந்த வண்டி அப்படி ஓட்டணும், அந்த வண்டி அப்படி ஓட்டணும், உலகத்தில் அவன்கிட்ட இப்படி பேசணும், இவன்கிட்ட இப்படி பேசணும், எல்லாவற்றையும் சொல்லி தருகிறோம். ஆனால் தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் மறந்து விடுகிறோம், அசட்டையாகிடுகிறோம். பிள்ளைகளுக்கு தொழுகை சொல்லித் தரதில்லை, மதரசாவிற்கும் அனுப்புவதில்லை. பிள்ளைகளுக்கு நாமும் தொழுகை எப்படி தொழுகணும் என்பதாக சொல்லித் தரதில்லை. பள்ளிவாசல் குறைந்தபட்சம் நாம போனாதான் நம்முடைய பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. நாம் பள்ளிவாசலுக்கே செல்லவில்லை என்பதாக சொன்னால் அந்த பிள்ளைகளே பள்ளிவாசலுக்கு வரமாட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நிச்சயமாக பெற்றோர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய மௌத்திற்கு பிறகு துஆ செய்வார்கள். எப்போ துஆ செய்வாங்க? அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுத்தரணும், அந்த பிள்ளைகளுக்கு தொழுகை கற்றுத்தரணும், ஒரு ஈசால் சவாப் எப்படி செய்யணும் என்பதாக சொல்லி தரணும். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பிறகு ரப்பனா கஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய மௌத்திற்கு பிறகு நமக்காக துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். கற்றுக் கொடுக்காம நம்முடைய பிள்ளைகள் துஆ செய்யலை என்பதாக நம்ம புலம்பினால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. கற்றுக் கொடுக்காமல் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டோம் என்பதாக சொன்னால் அல்லாஹு அக்பர், அதை விட ஒரு பெரிய கை சேதம் எதுவுமே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மனிதன் வஃபாத்தானதற்கு பிறகு மூன்று விதமான நன்மைகள் அவனை பின்தொடர்ந்து செல்கிறது என்பதாக சொன்னாங்க. அந்த மூன்றில் ஒன்றுதான் ஒரு மனிதன் வஃபாத்தானதற்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு துஆ செய்தால் அந்த நன்மை அந்த மனிதருக்கு தொடர்ந்து செல்லும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மார்க்கம் எங்கெல்லாம் போதிக்கப்படுகிறதோ மதரசாக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பிவிடுங்க. மார்க்க சம்பந்தமான விஷயங்களை கற்றுக் கொடுங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுங்க. இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க. நல்லவர்களாக எப்படி வாழ்வது என்பதாக சொல்லிக் கொடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக இதுவெல்லாம் நாம் கவனம் செலுத்தினால்தான் நம்முடைய பிள்ளைகள் தொழுவார்கள். நாமளே தொழுகலை என்பதாக சொன்னா, நாமளே பள்ளிவாசலுக்கு போக என்பதாக சொன்னா, நாமே ஜும்மாவுக்கும் போகல என்பதாக சொன்னால் நம்முடைய பிள்ளைகளும் நிச்சயமாக தொழுக மாட்டார்கள். நாம் தொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும், பாத்தியாப்பா நான் தொழுகைக்கு போகிறேன், நான் தொழுகைக்கு போய் கொண்டிருக்கிறேன், நீயும் தொழுகைக்கு வா என்பதாக சொன்னால்தான் அந்த பிள்ளைகளும் தொழுகையாளியாக மாறுவார்கள் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் நம் அனைவருக்கும், அல்லாஹ் நம்ம அனைவருக்கும், அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளுக்கும் தொழுகையாளியாக மாற்றி அருள்வானாக.
தொழுகையை கொண்டு வெற்றி பெறக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஒரு தொழுகை கூட கதா இல்லாமல் அதாவாக தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கியல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.